வணக்கங்க, என் பேர் சிவகுமாருங்க. நான் புதுவை மாநிலத்தை சேர்ந்த பூர்ணாகுப்பன்ற ஊரில் விவசாயமும் மாட்டு பண்ணையும் நடத்திட்டு இருக்கேங்க. ஒரு நாள் ஒன்றுக்கு வந்து 15லேருந்து 20 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் வந்து தாங்க என்கிட்ட அதிகபட்சமாக இருக்கிறது. அந்த மாதிரி மாடுகளை இன்றைக்கி வளர்த்துட்டு இருக்கிறேங்க. தீவன செலவு ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு ஒரு 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தாங்க ஆகுது. பாலும் வந்து பாண்டிச்சேரியில் உள்ள பான்லேவுக்கு தாங்க கொடுக்குறோம். எங்கள் ஊர் சொசைட்டி மூலயமா போகுது. அப்போ எங்களுக்கு 34 ரூபா விலை கிடைக்குதுங்க. ஃபேட் பர்சன்ட் வந்து 3.5 3.8 அந்த ரேஞ்சில் வர்றதுனால எங்களுக்கு வந்து நல்ல ஃபேட் பர்சன்ட் கிடைக்குதுங்க. அதனால் விலையும் வந்து 34 ரூபாய்க்கு கீழே எங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க. தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் கிழங்கு மாவு கொடுக்குறோங்க. கிழங்கு மாவு ஈரக்கிழங்கு மாவு தாங்க, விலை கம்மியாக கிடைக்குங்க. ஒரு மாட்டுக்கு வந்து மால்டன் கொடுக்கும்போது ஒரு 4லேருந்து 5 கிலோ கொடுக்குறாங்க. கிழங்கு மாவு ஒரு 3 கிலோ கொடுக்குறோம். அது கூட குச்சி தீவனம் 1 கிலோ கண்டிப்பாக கொடுக்குறோங்க. எங்களுக்கு நல்ல பால் வருதுங்க. மாடுங்க வந்து எந்த பிரச்சனையும் கம்ப்ளைண்ட் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க செனை பிடிக்கல, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, எங்ககிட்ட நல்லாவே இருக்குது. 50 கிராம் வந்து பஞ்சகாவியாக ஒரு வேலைக்கு கொடுக்குறேங்க. அது போக வந்து கால்சியம் கொடுக்குறேங்க. கால்சியம்னா சுண்ணாம்பு கிழிஞ்சலை வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த மேலே வடிகட்டின தண்ணியை வந்து ஒரு 50 கிராம் ஒரு 100 கிராம் ஒரு மாட்டுக்கு கொடுக்குறேங்க. இதை மாதிரி பண்ணாலே போதுங்க. மாடு வந்து நல்லாவும் இருக்குது. தீவன பிரச்சனையில் வந்து தீவனம் பார்த்தீங்கன்னா மால்ட்டு கொடுக்குறதோடு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 20லேருந்து 30 கிலோ பில்லு கொடுத்தீங்கன்னா இன்னமும் வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு நல்ல கறவல் வருங்க. இந்த பில்லு வந்து நம்ம சாதாரண இப்போ கோ 4 கோ 3லேருந்து வரக்கூடிய பில்லில் வந்து அவ்வளோ ஃபேட் கண்டென்ட்டோ இல்லை பால் கூடுதலாகவோ கிடைக்கிறது இல்லை. சூப்பர் நேப்பியார்னு ஒரு ரகம் இருக்குதுங்க. அந்த ரகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ரகம் தான் நாங்கள் இப்போ ஒரு 5 ஏக்கர் போட்டிருக்கிறோங்க. அதுலேருந்து தான் இப்போ மாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி வளர்ப்பும் எங்ககிட்ட நல்லா தரமாகவே இருக்குதுங்க. இந்த சூப்பர் நேப்பியார் பில்லு ப்ளஸ் கிழங்கு மாவு கொஞ்சம் 2 வேளைக்கும் கிழங்கு மாவு, அதோட மக்காச்சோளம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அந்த கன்றுக்குட்டிங்களுக்கு கொடுக்குறோம். கால்நடை வளர்க்கலாம் அப்படின்னு போகும்போது நம்ம ஊர் மாடு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சின்ன மாடுங்க, ஒரு ஹெச்எஃப் மில்க்ஷி பிரீடுன்னு சொல்லுவாங்க. ஹெச்எஃப்ல கிராஸு இல்லை ஜெர்சியில் கிராஸு அந்த மாதிரி மாடுங்களை வந்து தேர்வு பண்ணலாமா, இல்லை நாட்டு மாடுங்க அந்த மாதிரி தேர்வு பண்ணலாமான்னு அப்படி ஒரு பெரிய குழப்பம் இருந்ததுங்க. அப்போ நாட்டு மாடுங்களை மட்டுமே நம்ம தேர்வு பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது அந்த பாலுக்கு வந்து இன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு 80 ரூபாயாவது கொடுத்தா தாங்க அது வந்து செட் ஆகும். அந்த 80 ரூபாயை வந்து கொடுத்து வாங்குற அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப விருப்பப்பட மாட்டாங்க, அதிகபட்ச பேர் விருப்பப்பட மாட்டாங்க. அதனால சரி பால் கறவல் மாடு நம்ம ஹெச்எஃப் ஜெர்சிக்கு போயிடலாம் அப்படின்னு போகும்போது ஹெச்எஃப்க்கு போனாக்கா கண்டிப்பாக வந்து எங்கள் ஊர் கிளைமேட் வந்து எப்படின்னா உப்பு காற்று வந்து கடல் காற்று பக்கத்தில் இருக்கிறதுனால பாண்டிச்சேரியை பொறுத்த மட்டும் ஹுமிடிட்டின்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக இருக்குங்க. அது வந்து ஹெச்எஃப் மாடுங்களுக்கு தாங்காதுங்க. அந்த ஹெச்எஃப் மாடு வந்து இறைக்கிறது அதிகமாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வருங்க. ஹெச்எஃப் மாடு வந்து பால் கூடுதலாக வருமே தவிர நிறைய பிரச்சனைகள்ங்க அதில். அதை வந்து நம்ம அந்தளவுக்கு சமாளிக்க முடியாது அப்படின்றதுக்காக நாங்கள் ரெண்டும் கலந்த மாடு ஹெச்எஃப் ஜெர்சி, ஜெர்சி ஹெச்எஃப் அந்த மாதிரி மாட்டுக்கு போகலான்னு தேர்ந்தெடுத்தோம். அந்த மாடுங்க இன்றைக்கி எங்கள் ஏரியாவுக்கு நல்லா சூட் ஆகுதுங்க. அந்த மாதிரி மாடுங்களை வந்து தேர்வு பண்ணி நல்ல மாடாக தேர்வு பண்ணி வாங்கினாங்க. வாங்கும்போது அது மாதிரி வாங்கினாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு 15லேருந்து 20 லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து பால் கண்டிப்பாக கொடுக்குங்க. நம்ம ஊர் மாடுங்களே பால் கறக்குங்க. நம்ம அதை பராமரிக்கிற முறை தாங்க கொஞ்சம் பார்த்திங்கன்னா 2 வேளையும் மாட்டை வந்து கண்டிப்பாக கழுவணுங்க. தண்ணி ஊற்றி தண்ணி அடித்து கழுவணுங்க. மாடு இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மடிநோய் தான் இந்த மாட்டு பண்ணையில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது மடிநோய் மட்டும்தாங்க. அந்த மடிநோய் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து சானிடைசர் பண்ணி தாங்க ஆகணும். ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு அரை கிலோ ப்ளீச்சிங் பவுடரை நம்ம பண்ணைக்குள்ளே தூவி விட்டு 1 மணி நேரம் கழித்து கழுவி விடணுங்க. அந்த மாதிரி கழுவி விட்டிங்கன்னா மாட்டு பண்ணைக்கு வந்து கண்டிப்பாக மடிநோயின்றதை வரவே வராது. இதை நிறைய பேர் பண்ணாதனால தான் இந்த மடி பிரச்சனையினால தான் மாட்டு பண்ணையை நிறைய மூடிடுறாங்க. அதனால் மடிநோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு அரை கிலோ ப்ளீச்சிங் பவுடர் கம்மியாக ஒரு 20 மாடு வச்சுருக்கிறவங்க ஒரு அரை கிலோ ப்ளீச்சிங் பவுடரை போட்டு அதை நல்லா சுத்தமாக கழுவி ஒரு மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராதுங்க. அதே மாதிரி வெய்ய காலத்தில் வந்து 3 நேரம் மாட்டு மேலே தண்ணி அடித்து விடணுங்க. மாட்டு பால் அதிகமாக கறக்கக்கூடிய மாடு உடம்பு அதிகமாக சூடாகுங்க. அந்த சூடாகிற தன்மை குறையணுன்னா கண்டிப்பாக 2 வேளையாவது இல்லை 3 வேளையாவது மாட்டு மேலே தண்ணி அடித்து விடணுங்க. பால் கை கறவை கறக்கிறவங்க வந்து எப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மாட்டையும் பால் கறந்து முடிச்சதும் கண்டிப்பாக பொட்டாசியம் பர்மாங்கனேட் வந்து தண்ணியில் ஒரு 10 கிராம் போட்டு தண்ணி அடித்து விடணுங்க பால் கறவை முடிஞ்சதும். அப்படி அது மாதிரி பண்ணாதனாலையும் மடிநோய் நிறையா வருங்க. அதை வந்து ரெகுலரேஷன் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து கறவை மிஷின் வச்சு தாங்க கறக்கிறோம். இந்த கறவை மிஷினில் பார்த்தீங்கன்னா பால் கறந்து முடித்த உடனே அடுத்த கண்ணுக்குட்டி பால் குடிக்குங்க. அதுக்கப்புறம் அதை இழுத்து கட்டிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டாசியம் பர்மாங்கனேட்டை ஊற்றி விட்ருவாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது மடி வீக்கன்றது சுத்தமாக வராதுங்க. இதில் மடி வீக்கத்தினால தாங்க பண்ணையை வந்து பாதி பேர் வந்து பண்ணையே மூடிடுவாங்க. மாடு வந்து பெரிய பிரச்சனைகள் கொடுத்துருங்க. 10 லிட்டர் கறக்கிற மாடு 3 லிட்டர் 4 லிட்டருக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வந்துங்க தீவன மேலாண்மையும் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணுங்க. தீவனத்தில் வந்து பூஞ்சா வராமல் இல்லை வேறு ஏதாவது ஈரம் பட்டு அது வீணாகி போய் அதை போடுறதுனாலே மாடுங்களுக்கு வயிற்று பிரச்சனை அதிகமாக வருங்க. அந்த வயிற்று பிரச்சனையை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவரை அணுகி அதுக்கு தேவையான மருந்தை கொடுக்கணுங்க. அதே மாதிரி தீவனத்தோடு நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த பஞ்சகாவியாக கொடுக்குறோங்க. இந்த பஞ்சகாவியா வந்து 50 கிராம் கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து பால் உற்பத்தி கூடுதலாக வருதுங்க. அதே மாதிரி பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஃபேட் வரணுன்றதுக்காக பருத்தி கொட்டை புண்ணாக்கு மாட்டுக்கு 200 கிராம் ஒரு வேளைக்கு கொடுக்குறேங்க. மற்றபடி வைக்கோல் பில்லு வந்து ஒரு 30 கிலோ, 25லேருந்து 30 கிலோ வந்து ஒரு நாளைக்கு வந்து மாடுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மாடு வந்து தரமான பால் கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்க்குறது ஒரு பெரிய செய்தி கிடையாதுங்க. ஆனால் அதை பராமரிக்கிற முறை மட்டும்தாங்க நமக்கு வந்து பெரிய விஷயம். ஆனால் சின்ன சின்ன செய்தி, சின்ன சின்ன வேலைகள் தாங்க. அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யும்போது கண்டிப்பாக வந்து அந்த நம்மக்கிட்ட நோய் தொற்று மாடுங்களுக்கு இப்போ ஒரு பண்ணை இருக்குது, அந்த பண்ணைக்குள்ளே வந்து ஒரு மாட்டுக்கு ஒரு நோய் தொற்று ஒன்று வருதுங்க. இப்போ கோமாரியோ இல்லை வந்து அம்மை நோயோ இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய் நம்ம மாட்டுக்கு வந்துடுதுன்னா அந்த மாடை உடனடியாக அப்புறப்படுத்திடணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 100 மீட்ரு 50 மீட்ரு பக்கம் கொண்டு போய் அதை நம்ம தனியாக கட்டி வச்சு அதுங்களுக்கு வந்து கால்நடை மருத்துவர் சொல்லக்கூடிய அந்த மருத்துவத்தை பண்ணிவிட்டு அதை தனியாகவே ஒரு 15 நாள் அந்த இடத்துல இருந்து அந்த மாட்டை வந்து அங்கேருந்து வேறு பக்கம் கொண்டு வராமல் அந்த மாட்டை கட்டக்கூடிய இடத்துல வந்து தினமும் பொட்டாசியம் பர்மாங்கனேட்டு இந்த மாதிரி ஒரு கிருமி நாசினியை வந்து நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நோய் வந்து அடுத்த மாட்டுக்கு அடுத்த மாட்டுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோமாரின்ற நோய் வந்து நம்மளுக்கு வந்தது அப்படின்னா அதை வந்து சரி பண்ண முடியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா எல்லா மாட்டுக்கும் பரவக்கூடியதாகிடும். அதனால் கோமாரின்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கோமாரி வேக்சின் வந்து பண்ணிவிடுங்க. கோமாரி வேக்சின் வந்து பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வராதுங்க, அந்த சீசனுக்கு வராது. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு 2 தடவை கோமாரி ஊசி போடுவாங்க. அந்த நம்ம கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல்லே வந்து கோமாரி ஊசி போட்டுருவாங்க. அதை வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்லி அந்த ஊசி போட்டுருங்க. இப்போ புதுசாக ஒரு நோய் வந்ததுங்க, அம்மை நோயின்றது வந்தது. அம்மை நோய் வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சிங்க விவசாயிங்களுக்கு எல்லாருக்கும். அந்த அம்மை நோயும் வந்து இப்போ கொஞ்சம் அதனுடைய தாக்கம் ரொம்ப குறைஞ்சிருக்குதுங்க. அது எப்படியா இருந்தாலும் ஒரு 15 நாள் அந்த மாட்டை வந்து ரொம்ப உருகுலைச்சிட்டு தாங்க அது வெளியே போகுது. இப்போ அது புதுசாக வந்த நோய் மாதிரி இருக்குதுங்க நம்ம ஊருக்கு. இப்போ அது இப்போ கொஞ்சம் நம்ம ஏரியாவில் குறைஞ்சி போச்சு இப்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம மாட்டு பண்ணையில் வந்து ஈ தொல்லை வந்து அதிகமாக இருக்குங்க. அதுக்கு வந்து நிறைய அந்த சோப்பு ஆயில் கலந்த ஸ்ப்ரே அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா ஈயால் தாங்க நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குது. ஈ வந்து ஒரு மாட்டை கடிச்சிட்டு இன்னொரு மாட்டுக்கிட்ட போயிடுச்சுன்னா அந்த மாட்டுக்கு கண்டிப்பாக நோய் தொற்று வருதுங்க. அதனால் அதை வந்து அந்த ஈ தொல்லையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் குறைக்க முடியுமோ அதை குறைச்சிடுங்க. ஏன்னா அது சாதாரணமாக செய்யக்கூடிய ஈ மாடு நக்கி சாப்பிடாத இடம் அந்த மாதிரி ஏதாவது இடத்துல ஈ மருந்தை தூவி அதை வந்து இல்லாமல் பண்ணிங்கன்னா மாடு இன்னும் வந்து நல்லா பால் கறக்குங்க. மாட்டுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குங்க. அதே மாதிரி வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து ஃபேன் வசதி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஃபேன் போட்டு விடலாங்க. அதை 3 நேரமும் தண்ணி அடித்து விட்டு குளிப்பாட்டி விட்டு ஃபேனை போட்டு விட்டிங்கன்னா இன்னமும் நம்மளுக்கு நல்லா இருங்க. அதே மாதிரி வெய்ய காலத்தில் வந்து ஷெட்டுக்குள்ளேயே மாடு இல்லாமல் அந்த மாடுங்களை வெளியே கொண்டு வந்து ஒரு வெளியே இடம் இருந்ததுன்னா வெளியே கொண்டு வந்து கட்டி விட்டு இரவு நேரத்தில் மட்டும் வெளியே இருந்துட்டு பகல் நேரத்தில் உள்ளே போகும்போது மாடு இன்னும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மாட்டினுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மாடு பால் கறக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மாடுங்க பார்த்திங்கன்னா பால் கறவை கன்று போட்டதுலேருந்து நாங்கள் ஒரு 3 மாதம் வரைக்கும் பருவத்துக்கு வந்தாலும் கூட நாங்கள் சன ஊசி போடுறது இல்லைங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் தாங்க நாங்கள் சன ஊசி போடுறோம். 3 மாதத்துக்கு அப்புறம் 21 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து பருவத்துக்கு வருங்க மாடு. அந்த பருவத்துக்கு வர நேரத்தில் நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரையோ இல்லை வந்து இன்சாமினேட்டரையோ கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பண்ணுறாங்க, இன்சாமினேஷன் பண்ணுறாங்க. இன்சாமினேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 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 5 நிமிஷம் அந்த மாட்டு மேலே தண்ணி அடித்து விட்றாங்க. தண்ணி அடித்து விட்டு அந்த மாட்டை வந்து கொஞ்சம் நேரம் அந்த மாட்டை தனிமைப்படுத்தி கொஞ்சம் ஒரு நிழலான இடத்துல கட்டிடுவாங்க. அந்த மாதிரி கட்டுறதுனால அந்த மாடு வந்து சீக்கிரமாக சனை பிடிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாடுங்களுக்கு வந்து அன்னைக்கு தீவனத்தை கம்மியாக எடுத்துக்கும். அப்போ வந்து பசும்புல் அதிகமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுனால எங்களுக்கு வந்து சனை பிடிக்கிற பிரச்சனை எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. ஒரு ஒரு இன்சாமினேஷன் பண்ண உடனே ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தண்ணி அது மேலே அடிச்சு விட்டு அதை கொண்டு வந்து தனியாக இயற்கையாக காற்று வரக்கூடிய இடத்துல கட்டும்போது அது வந்து சனை பிடிக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுங்க எங்களுக்கு. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறோம் நாங்கள், அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மாடு கன்று போட்டதுலேருந்து 3 மாதத்துக்கு அப்புறம் சனை ஊசி போடுறாங்க. 4வது மாதம் 5வது மாதம் வரைக்கும் கறவல் நல்லா வருங்க. 6வது மாதம் கறவலை குறைக்க ஆரம்பிக்குங்க. கறவல் வந்து ஒரு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு 10 லிட்டருக்கு வரும். அப்படியே 7வது மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாகுங்க. இப்போ அந்த ஒரு 7வது மாதத்தில் சுத்தமாக ஒரு 10 லிட்டருக்குள்ளே வந்துடுங்க. அப்போ கன்றுக்குட்டி கொஞ்சம் வளர்த்தி தெரியுதா அப்படின்றத வந்து டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அது ஒரு 4 மாதம் 5 மாதம் செனான்னும் போது அதை இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு பால் நல் கறவை கறந்துட்டு ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் வரும்போது ஒரு 15 நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஒரு நேரம் மட்டும் பால் கறப்போங்க. 2 நேரம் கறக்கிறத நிறுத்தி ஒரு நேரமாகும். ஒரு நேரத்தையும் கறந்துட்டு முடிச்சுட்டு 15 நாளுக்கு அப்புறம் அதை தனிமைப்படுத்துவாங்க. சென மாடை வேறு ஒரு ஷெட்டுக்கு கொண்டு வந்துடுவோம், கறவை மாடு இருக்கிற பகுதியிலேருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு 2-3 நாளுக்கு வந்து அந்த மாடு வந்து சுரவையில் இருக்கும். அப்போ அதை வந்து ஒரு 2-3 நாள் கழித்து மறுபடியும் பால் ஒரு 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 3 நாள் விட்டு 3 நாள் விட்டு ஒரு 4-5 தடவை அதை பாலை கறந்து விட்டோம்னா சுத்தமாக மடி வற்றி போயிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மேமிட்டால் டியூப்பு அந்த மாதிரி டியூப்பை வந்து ஒரு 4 காம்பளையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விட்டுட்டோம்னா அந்த மாட்டுக்கு வந்து அடுத்த தடவை வந்து அந்த டீத் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, காம்பு பிரச்சனை வரவே வராதுங்க.
அப்படி இல்லைன்னா சில நேரத்தில் எல்லோரும் பால் கட்டிய மாட்டோட விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த காம்பு பிரச்சனை வந்துடுங்க. மடி வீக்க நோய் வந்து ஈஸியாக அதுக்கு வந்துடுங்க. சென மாட்டிலே மடி வீக்க நோயாக வந்துடும். அதனால் அதை கொஞ்சம் கூர்ந்து பார்த்தீங்கன்னா சரியாக போயிடுங்க. கண்ணுக்குட்டி வந்து வளர்த்தீங்கன்னா ஒரு 18 மாதம் வரைக்கும் கண்ணுக்குட்டி வளர்த்தி வந்துடும். நீங்கள் 2 பல்லு பட்டதுக்கு அப்புறம் வந்து சென ஊசி போட பண்ணுங்க. ஏன்னா சென பல்லு படுறதுக்கு முன்னாடியே நம்ம சென ஊசி போட்டோம்னா அந்த மாடு அவ்வளோ தடகா பெரிய மாடாக வந்து வர்றது வந்து குறைஞ்சி போகுதுங்க. 2 பல்லு பட்டதுக்கப்புறம் நம்ம ஊசி போட்டோம்னா அந்த கன்று வந்து நல்ல வளர்த்தியான கண்ணாக இருக்குதுங்க. அந்த வளர்த்தியான கண்ணாக இருக்கும்போது அந்த 2 பல்லு பட்டதுக்கப்புறம் நம்ம இன்செமினேஷன் பண்ணும்போது அதுலேருந்து கரெக்டாக ஒரு 9-10 மாதம் ஆகிடுங்க கன்று போட. அந்த 10வது மாதம் கன்று போடும்போது அது வந்து கன்றுக்குட்டியும் நல்ல தரமாக இருக்கும். அந்த அந்த தாய் மாடும் வந்து பால் வந்து கூடுதலாக கறக்குங்க. நம்ம வந்து மாடு வளர்க்குறது வந்து நம்ம ஏதோ பொழுதுபோக்குக்காக வளர்க்கலைங்க. நமக்கு அதுலேருந்து ஒரு வருமானமும் வரணும், மாட்டை நம்ம நல்லாவும் பார்த்துக்கணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து தேர்வு பண்ணி கன்றுக்குட்டிங்களை தேர்வு பண்ணி நம்ம அதை எடுத்து அதை வந்து அதுலேருந்து அதை 2 பல்லு பட்டதுக்கப்புறம் எப்பயுமே ஊசி போடுங்க. ஊசி போட்டிங்கன்னா அது சன ஊசி போடுங்க. அதுக்கப்புறம் 10 மாதம் கழிச்சு 3 வருஷம் தாண்டிடுங்க. 3வது வருஷத்தில் அது கன்று போடும்போது திடகாத்திரமான மாடாக இருக்குங்க, பால் கூடுதலாக இருக்கும். அது அடுத்த கன்று அடுத்த கன்றுன்னு போகும்போது அது ஒரு 4-5 கன்று வரைக்கும் வந்து உங்களுக்கு தரமான மாடாக உருவாயிடுங்க. உங்ககிட்ட நெருக்கமான செனை அந்த மாடு கன்று போட போகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த மாட்டை வந்து தனிமைப்படுத்திக்கணுங்க. அதை தனிமைப்படுத்தி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 10க்கு 10 இடம் வச்சு அந்த மாட்டை தனியாக கட்டிட்டிங்கன்னா மணல் கொட்டி விட்ருங்க. மணல் இருக்கிற இடம் பக்கமாக விட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி கன்று போட்ட உடனே கன்று போட்டதுன்னா அந்த கன்றுக்குட்டியை உடனே தூக்கி அதுக்கு மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியுங்க, அதையெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அந்த சிம்பால் கொடுத்து விட்டிங்கன்னா கொடுத்து விட்ருங்க. அந்த கொடுத்து விட்டு கம்மியான தீவனம் வைங்க. எப்பயும் ரொம்ப தண்ணியும் வெல்லம் மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் வெல்லம் கலந்து அந்த மாட்டுக்கு தண்ணி வைங்க. அந்த மாதிரி வைக்கும்போது சீக்கிரமாக உறுப்பு போடுங்க. உறுப்பு வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே போட்டுருங்க. அந்த மாதிரி உறுப்பு போடுறதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரத்தில் கட்டி விட்டு ரொம்ப சுகாதார சீர்கேடாகவே ஆகி போகுதுங்க அந்த இடமே. தாத்தா காலத்துலலாம் அந்த மாதிரிலாம், அப்பா காலத்துலலாம் அப்படிலாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ நான் அதெல்லாம் திருத்திக்கணும்னு நினச்சி அதை எடுத்து நம்ம குழி தோண்டி புதைச்சிருந்தேங்க. அது நம்மளுக்கு மட்டும் மாடுங்களுக்கு மட்டும் கேடு விளைவிக்காதுங்க, மனுஷனுக்கும் கண்டிப்பாக கேடு விளைவிச்சிரும். அதனால் தயவுசெய்து வந்து அந்த உறுப்பை வந்து முதல் மாடு உறுப்பு போட்டுன்னா அதை எடுத்துன்னு போய் குழி தோண்டி புதைக்கிற நல்ல பழக்கத்தை கற்றுக்கணுங்க. அடுத்த நாள் காலையில் சில கால்சியம் டானிக்ஸ் இருக்குதுங்க. அந்த மாதிரி டானிக் வந்து ஒன்று கொடுக்கறது நல்லதுங்க. அப்போ தான் அந்த மாடு வந்து நல்ல ஊட்டமாக ஏந்திருக்கும், ஏந்து நிற்கும் கொள்ளும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயுமே பண்ணுற மாதிரி சுடு தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக பால் கறக்க ஆரம்பிச்சிடலாங்க அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி வளர்ப்பு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. கன்றுக்குட்டி வளர்ப்புக்கு கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணி ஆகணுங்க கன்றுக்குட்டியை. கன்றுக்குட்டிக்கு டிவார்மிங் பண்ணலைன்னா அந்த கன்றுக்குட்டி வந்து தரமாக வளரவே வளராதுங்க. அது 100% உண்மைங்க. குடற்புழு நீக்கம், அந்த மற்ற புழுக்கள் நீக்கத்தை வந்து கண்டிப்பாக அந்த மாத்திரையை வந்து நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக கொடுக்கணுங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 100 கிராம் சோயா புண்ணாக்கு அந்த கன்றுக்குட்டிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டியினுடைய வளர்ச்சி வந்து 18வது மாதத்தில் பருவத்துக்கு வர மாதிரி வந்துடுங்க. அதை நீங்கள், நான் சொல்கிறேங்க, இது எங்ககிட்ட இன்றைக்கி நடந்துக்கின்னு இருக்கிற விஷயந்தான். சோயா புண்ணாக்கு 30 ரூபா வருங்க. ஒரு நாளைக்கு 100 கிராம் தாங்க ஒரு புண்ணா, ஒரு ஒரு கண்ணுக்கே கொடுக்க போகிறீங்க. அந்த சோயா புண்ணாக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற வச்சு காலையில் 1 லிட்டர் தண்ணியில் அதை வச்சு விட்ருங்க. வச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கன்றுக்குட்டி வந்து 18வது மாதம் வந்து பருவத்துக்கு வந்துடுங்க. மாட்டு பண்ணையை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பால் கூடுதலாகுங்க. அதே மாதிரி மாடுங்களை வந்து இரவு நேரத்தில் வெளியே கட்டுங்க. இரவு நேரத்தில் வெளியே கட்டிட்டு காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு மாடை வந்து வெயில் காலத்தில் மட்டும், மழை காலத்தில் இல்லைங்க, வெயில் காலத்தில் மட்டும் நாங்கள் வந்து வைக்கல் கொஞ்சம் கம்மியாக தாங்க கொடுக்குறோம். நாங்கள் பசுந்தீவனம் ஒரு 30 கிலோ கொடுக்குறோங்க. அதனால் வைக்கல் வந்து மத்தியானம் ஒரு வேளை மட்டும் ஒரு 2 கிலோ அளவுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். அதுக்கு மேலே கொடுக்குறதில்ல. வைக்கல் நம்ம நிறைய கொடுக்க கொடுக்க அசை அதிகமாக போடும். எவ்வளோக்கு எவ்வளோ மாடு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அசை போட்டு நல்ல தீவனம் எடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து மாடும் நல்லா இருக்குங்க, பாலும் கூடுதலாக வருங்க. மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க மாடு வாங்க போகும்போது 4 காம்பு நல்லா இருக்குதா, காம்புக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தடிமனாக இருக்குங்க, அந்த மாதிரி மாடுங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அது மாதிரி இல்லாமல் இருந்து நல்லா அமுக்கும் போது எந்த ஒரு உங்களுக்கு கையில் எதுவும் அந்த ஒரு கம்பி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது தட்டுப்பாடுலாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீக்கி அதை நிறுத்திடுங்க. அது மாதிரி வாங்காதீங்க. அது மாதிரி இல்லாத மாடு கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து இருக்குங்க. அதே மாதிரி பண்ணையை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மடி நோய் வராதுங்க, கோமாரி நோய் வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு வந்து எல்லா மாடுமே வந்து தரமாக கறக்கும், இது தரமான மாடாக இருக்குது தரமாக கறக்கும் அப்படின்னாக்கா இது மாடு நல்லாவே இருக்குது ஏன் பால் கறக்கலை கம்மியாக கறக்குது அப்படின்னா நம்மளுக்கு மாதிரியே மனுஷங்களுக்கு மாதிரியே மாடுங்களுக்கும் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுன்றது வந்து அதிகமாக இருக்குங்க. அதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் தினசரி வந்து ஒரு 30 கிராம் வந்து மினரல் மிக்ஸ் கொடுக்கணுங்க. ஒரு வேளையாவது வந்து ஒரு வேளை கண்டிப்பாக நீங்கள் மினரல் மிக்ஸ் கொடுத்தே ஆகணுங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு கேவிகேவில் கிடைக்குதுங்க, பாண்டிச்சேரி கால்நடை துறையிலையும் கிடைக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டான்வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, 55 ரூபாங்க ஒரு கிலோ. நீங்கள் மற்ற மினரல் மிக்ஸ் வாங்க முடியாத போன பட்சத்துலையும் இது 55 ரூபா தான் கிலோ. ஆனால் இதுக்கு அந்தந்த மாவட்டம் வாரியாக பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு தனித்தனியான ஒரு முறையில் அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து இது ஒரு ப்ரைவேட்டாக வந்து அதை பண்ணி கொடுத்தாங்கன்னா அது விலை ரொம்ப கூடுதலாக தாங்க இருக்கும். ஆனால் இதை வாங்கி பயன்படுத்துறதுக்கு மக்கள் வந்து பயன்படுத்தினாலும் இதை வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம ஊர் பகுதிக்கு என்ன மாடு வந்து செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. இப்போ எனக்கு வந்து ஹெச்எஃப் பிடிக்குது, பெரிய பெரிய மாடாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம ஊருக்கு நம்ம ஹெச்எஃப் வாங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் வந்து பெரிய லெவலில் பேர் சொல்கிற அளவுக்கு அது கறக்கிறது இல்லைங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த வெயிலுக்கு தாங்கலைங்க. கடல் காற்றுக்கு வந்து அந்த மாடு ரொம்ப அந்த ஹியூமிடிட்டி வந்து ஏற்றுக்க மாட்டேதுங்க அந்த மாடு. அதனால் நம்ம அந்த ரெண்டும் கலந்த மாதிரி மாடாக இருக்கிற ஹெச்எஃப் ஜெர்சி, ஜெர்சி ஹெச்எஃப் அந்த மாதிரி மாடை தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி நாட்டு மாடுன்னு போனீங்கன்னா கூட நம்ம ஊர் மாடு வந்து நிறைய மாடு இருக்குதுங்க. வடநாட்டில் போய் கிர் மாடோ இல்லை வந்து வேறு நேர சாகிவால் மாடு இருக்குதுங்க, அப்புறம் காங்கிரேஜ் மாடு இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நானும் அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணேங்க. ஆனால் எனக்கு அதில் ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. ஏன்னா நம்ம ஊர்லேயே நாட்டு மாடு இருக்குது, நம்ம பகுதிக்கு நம்ம மண்ணுக்கு அந்த மாடு வந்து தரமாக இருக்குது. அந்த தீவனம், அவங்களுடைய தீவனம், அவங்களுடைய மண், அவங்களுடைய தண்ணி, இது எல்லாம் வேறு மாதிரி இருக்குதுங்க. அதை நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்து நம்ம கட்டி போட்டு கறக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அது ஒன்றும் பெரிய லாபகரமாகவும் தெரியலைங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாபகரமாக பண்ணுறாங்க தமிழ்நாட்டிலையும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது பெரிய லாபகரமான வேலை இல்லை. நம்ம ஊரில் இருக்கிற நாட்டு மாடு நம்ம தண்ணிக்கு செட் ஆகும், நம்ம ஊருக்கு செட் ஆகும், நம்ம குளிர் இந்த மாதிரி நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாடுங்க நிறைய மாடு இருக்குதுங்க. அதுங்களுக்கு நீங்கள் தீவனம் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தா 2 லிட்டர் கறக்கிற மாடு 3 லிட்டர் கறக்குங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இது புங்கனூர் குட்டைங்க. இந்த மாடு வந்து நாங்கள் திருப்பதி பக்கமாக போய் வாங்கின மாடு தாங்க. திருப்பதி கிட்ட வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாடு அங்கேருந்து வரும்போது 1.5 லிட்டர் தாங்க பால் கறந்தது. ஆனால் எங்களுக்கு இங்கே மேய்ச்சலுக்கு இதை அவுத்து விட்டு மேய்க்கிறதுக்கு இட வசதி பத்தலை. நாங்கள் எல்லா மாட்டுக்கும் கொடுக்குற மாதிரியே தீவனம் கொடுத்தோம். இது இன்றைக்கி நல்லா தாங்க பால் கறக்குது. எங்ககிட்ட ஒரு 3 லிட்டர் வரைக்கும் ஒரு வேலைக்கு கறக்குதுங்க. இப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது? நம்ம நாட்டு மாடு தான் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 15,000 10,000 நம்ம ஊரில் நாட்டு மாடு நிறைய கிடைக்குதுங்க. நீங்கள் 60,000 70,000 கொடுத்துட்டு வந்து வாங்கிட்டு வந்து அந்த மாடுங்களை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அது உதைக்குமோ முட்டிடுமோன்ற பயம் வந்து நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் நாட்டு மாடை நம்ம நிறைய வளர்க்கலாம். நம்ம ஊர் நாட்டு மாடையும் நம்ம வந்து நிறைய வளர்த்து அதே மாதிரி அந்த மாடுங்களுடைய சாணம் வந்து விபூதிக்கும், மாட்டுடைய அந்த நம்ம ஊர் நாட்டு மாடோடைய யூரின் வந்து பஞ்சகாவியா பண்ணுறவங்களுக்கு, இது மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க உங்ககிட்ட நேரடியாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு 10 மாடு கட்டலாம். ஒரு சின்ன பகுதியிலே ஒரு 10 மாடு கட்டிடலாம். ஒரு 30க்கு ஒரு 15 இடம் உள்ளவங்க 10 மாடு வளர்த்துடலாங்க நம்ம ஊர் நாட்டு மாடை. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்தாகவும் இருக்குங்க பால், அதிக ஃபேட் இருக்குங்க அந்த மாடு. நீங்கள் தீவனம் கொடுக்குறதுனால எப்பயுமே இப்போ நம்ம ஊர் நார்மல் மாடு நம்ம ஹெச்எஃப் ஜெர்சி கறக்கிற மாதிரி அந்த தீவனம் கொடுத்து கறந்தீங்கன்னா பால் கொஞ்சம் ஃபேட் குறையும். பால் தரமான பால் அப்படின்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாடுங்க தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாட்டுப்பண்ணையிலேருந்து வரக்கூடிய சாணம், கோமியம், இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து இங்கே பாண்டிச்சேரின்னும் போது தண்ணி பிரச்சனை கொஞ்சம் கம்மி தாங்க. அதனால் வந்து வாய்க்கால் வழியாகவே நாங்கள் வந்து பாசனத்துக்கு எங்களோட இருக்கிற விவசாய நிலத்துக்கு கொடுக்குறோங்க. சூப்பர் நேப்பியர் பில்லு நட்டுருக்கோங்க. அதுக்கு முழுக்க வந்து சாணத்தோட தண்ணியோட கலந்து சாணம் போகிற மாதிரி தாங்க பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கொடுக்குறதுனால எங்களுக்கு வந்து பெருசாக வந்து நாங்கள் உரம் வாங்கக்கூடிய செலவுலாம் வந்து நின்று போச்சுங்க. எங்களுக்கு உரம் செலவுன்றது ஜீரோ தாங்க, முழுக்க முழுக்க கிடையாது. அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி விவசாயம் பண்ணக்கூடியவங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இந்த சாணத்தையே பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கி யூரியா தேவையில்லைங்க. மற்றபடி பொட்டாசியம் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் சாணத்தை நிலத்துக்கு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கொடுக்குங்க. முழுக்க முழுக்க எங்களுக்கு எந்த அடி உரமோ இல்லை வந்து வேறு எந்த உரமும் நாங்கள் கொடுக்குறதே இல்லைங்க. முழுக்க முழுக்க சாண எருவு தாங்க கொடுக்குறோம், சாணத்தை தாங்க கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இதை வந்து விவசாயம் பண்ணக்கூடியவங்க வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இதை இந்த மாதிரி வாய்க்கால் பாசனம் உள்ளவங்க தண்ணியிலே கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பில்லு பார்த்தீங்கன்னா 45 நாளைக்கு ஒரு கட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த 45 நாளைக்கு ஒரு கட்டிங் வந்து கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோங்க. மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொன்ன மாதிரி மாட்டு பண்ணைங்களை சுத்தமாக வச்சு சுத்தமாக செஞ்சு சுத்தமான சானிடேஷன் பண்ணி உங்களுக்கு மாடுங்களை கழுவி இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடிய வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக மாடு பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் பின்பற்றிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லாபகரமான தொழிலுங்க. இது லாபம் இல்லாத தொழிலே கிடையாதுங்க, லாபகரமான தொழிலுங்க. நீங்கள் மாடு தேர்வு பண்ணுறதுலையும் நீங்கள் பராமரிப்புலையும் தாங்க வந்து உங்களுடைய கவனத்தை அதிகமாக செலுத்தணும். இதை செலுத்தும் போது கண்டிப்பாக வந்து மாடு வந்து நட்டமான தொழிலே கிடையாதுங்க. இன்றைக்கி எங்களுக்கு ஒரு 5 வருஷமாக பண்ணுறாங்க. 5 வருஷமாக எங்களுக்கு இந்த தொழில் வந்து பெரிய கை கொடுக்குதுங்க. விவசாயிகளுடைய நண்பன்ற மாதிரி நீங்கள் அதுங்களை வந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கணும், எப்படி நல்லா கவனிக்கணும், எந்தெந்த ஒரு பிரச்சனை வந்துன்னா உடனே கால்நடை மருத்துவரை கூப்பிடணும், இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. நன்றி, வணக்கம்.